ஹலோ கைஸ், நீங்கள் பார்க்கணும் GOKULAN GAMER channel. இன்றைக்கி நம்ம விளாட போகிறோம்னா Dino Bash Part 7 தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஸோ என்ன ரீசன் கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் நிறைய பேருக்கு தெரியும். என்னதுன்னா எக்ஸாம் முடிஞ்சு இப்போ லீவில் என்ஜாய்மெண்ட்டில் இருக்கேன். ஸோ இனிமே நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அந்த டைனோ பேஸ் நிறைய வேலை இருக்குது, அதை முடிச்சு விடுவோம். ஸோ இதுமாதிரி நான் சொன்னது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வந்தாச்சு. ஒரு மீடியோ, இது மீடியோ சொல்ல ஏதோ கொடுத்துருங்க. ஏன் மீடியோ ஸ்டோமுன்னு. ஏ இதில் நான் இந்த லெவலில் தான் மீடியோரை அன்லாக் பண்ண போகிறேன். இப்பயும் மீடியோரை கொடுக்குறேன். கைஸ், போன வாட்டியும் ஒரு இது அன்லாக் பண்ணோம், அந்த ஒரு கல். இது என்ன பண்ண, எப்படி இது யூஸ் பண்ணவா என்னன்னு தெரியல. அக்யூரேசி சரியில்லை இதுக்கு. வேணான்னு சொல்லுவேன், எனக்கு அக்யூரேசி சரியில்லை. அது அக்யூரேசி ஒன்றுமே இல்லை கைஸ். அதில் என்ன பண்ணுறது, வந்துடுறேன். ஓகே, ஃபோனை டூனா போட்டு ஸ்டெப்பில் போட மறந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் மெசேஜ் வந்துருக்கு. ஓகே, அது கைஸ் யூஸ் பண்ணேன். லூசு, நான் லூசு மெண்டல். சரி, அதில் போடாதடா. ஓ ட்ரீ அப்கிற பொண்ணு. ஏ தளபதி, மறந்துட்டாலே இந்த பயலெல்லாம் மறந்துட்டேன். வாங்கடா இப்போ வர்றேன். செல்லக்குட்டி என்ன பண்ணுவான்னு. அங்கே பாரு, அங்கே பாரு, குத்து குட்டி அங்கே பாரு. வா, டேய் சாமி, யாரா நீ? என்னடா ஃப்ளாஷ் நடந்துச்சு. இந்தா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறாங்க. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இனிமேல் கொஞ்சம் லீவ் கிடைச்சனால லைவ் போடுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் கடைசியில் போட மாட்டேன், உங்களுக்கு தெரியும் என்னை பற்றி. உங்களை பற்றி உன்னை பற்றி எனக்கு தெரியும்டா டேய், இப்படி தாண்டா சொல்லிட்டு போடவே மாட்டேன் கடைசியில், ஏமாத்தாத அப்படின்னு சொல்லுவேன் தெரியும் உங்களுக்கு. ஓகே, ட்ரை பண்ணுறேன். என்ன கேம் போடலான்னு தான் தெரில, பார்ப்போம். வாங்கடா டேய் தம்பி. இது ஸ்குவாட் இறக்கியிருக்கேன். இங்கே பாரு, ஒரு டபுள் காம்போ எடுத்துருக்கேன். காம்போ ரேம்போ விட்டுருங்க. இந்த ரெண்டு இதுதான் மெயின் காம்போ தான் என்னோடய காம்போன்னு சொல்லுவேன். ஐயோ, நான் எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டேன். போடு, இனிமேல் இந்த ரேம்போ ஸ்பான் பண்ணிட்டாலே போதும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி மெயினாக. ட்ரெஸ்ஸை டாப்போ ஒரு பக்கம் ஸ்பான் பண்ணிட்டு இருக்கணும். ட்ரெஸ்ஸை டாப் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி இருப்பேன். இங்கே பாரு, ஹேர் கட்லாம் மொரட்டாக இருக்கும். இதில் ட்ரெஸ்ஸெல்லாம் மொரட்டாக போட்டிருக்காப்புல. இங்கே பாரு, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மனுஷன் டே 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 ஏ அவன் அவன் ஓ தன்னானே நானே. ஏ தடிமாடு டே போடா டே அங்கடி. நீ வச்சு ஒன்றும் பண்ண முடியல. ஃப்ரீஸ் பண்ண, ஃப்ரீ அந்த பையனை ஃப்ரீஸ் பண்ண, ஃப்ரீஸ் பண்ண.
எப்படி நிற்கிறது பாரு. இன்னொன்று ரேம்போ இழுத்து ரேம்போ ஸ்பான் பண்ணிட்டே இருந்தால் போதும். ஐயோ டேய் ஃப்ரீஸ் பண்ணுறா என் குட்டி குஞ்சா. என்னோடய வீக்கான என்னோட லாங் ரீச் சாகக்கூடாதுன்னு இருக்கேன். அட்ரா ரேம்போ, டேய் என்ன பண்ணுற? அட்ரா. செத்துருவான் அவன், கவலை இல்லை, அடிச்சிருவான் என் பையன். அங்கே பாரு, அங்கே பாரு. ட்ரெஸ் டாப் தான் ஒரு காம்போ காம்போ காம்போனா சும்மாவா? ஐயோ அடுத்தவேவா? ரெண்டா ட்ரெஸ் டாப்ஸ் வந்துட்டு இருக்கு. ஏமே ஏய் கைஸ், இவன் தான் ராக்கி, இந்த ரேம்போட இன்னொரு ஆள். இவன் எதுக்கு வந்தான் தெரியல, இப்போ போய் வந்ததே வேஸ்ட்டு பையன். இப்போ ஒரு லெவலில் முடிக்கிறோம். முன்னாடி எவ்வளோ கஷ்டம் முடிச்சிருவோம். மீடியா ஸ்கை என்ன எடுத்தாச்சு? என்கிட்ட ஒன்று தாண்டா இருக்குது சாமி. ஏய் ரெண்டாடி பண்ணுறீங்க, நாங்களாம் பிச்சை வர மாதிரி பண்ணுறோம்டா. பிச்சைக்காரங்கடா, அவங்களாம் அலைய வைக்காதீங்கடா. என்ன அடுத்து? எங்கே இந்த புது டைனோசர் இங்கே இருக்கான். ஓ அடுத்த பாட்டெலாம் கைஸ் எடுக்க முடியும் போல. என்ன பண்ணுறது? இங்கே பாரு ரேம்போலாம் பறக்க வரோம். டே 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 என்ன இது? இது என்ன? நாய மேலே எங்கே இங்கே இருக்கு? ஐயோ போடுறான் அவங்க மேலே எல்லா வேலையும் வீசு. ஏ அதுக்கு வேஸ்ட்டாக. ரேம்போ வாடா டேய், இதாண்டா தேவை. நல்ல விஷயம் என்னன்னா சீக்கிரமாக வந்துடுவாங்க. இவன் இருக்க பயமே நம்ம இவங்க இவங்கெல்லாம் லைட் ஒர்க் இவங்களுக்குலாம் சும்மா ரேம்போலாம் ஈஸியாக சும்மா நொறுக்கி விட்டு போவான். இங்கே பாரு, இதுக்கு தான் வேஸ்ட் பண்ணேன். டே டே வேஸ்ட் பண்ணிடுறேன், வேஸ்ட் பண்ணிட்டேன், வேஸ்ட் பண்ணிட்டேன். வாங்கடா யாராச்சும் ஒருத்தனாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சவுண்ட் அடிச்சு, சவுண்டு அடிச்சு, எனக்கு லைட்டாக சவுண்டு அடிச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேலே வீசி விடு. இவன் ஈஸி, இங்கெல்லாம் முடிச்சு விட்றலாம். ட்ரெஸ் டப்ஸ் வந்துட்டுருக்கான், ஆன் the வே அப்படின்னு வந்துட்டுருக்கான். ஒரு இதை போட்டு விடு சேஃப்டிக்கு. நான் எதுக்கு அங்கே போட்டேன்? அவன் இருக்க பயமே செத்துறான். டக்குன்னு வா ஸ்டெகோ, ஸ்டெகோ வாடா. ஐயோ ஐயோ இவனா டிடி வேணாம். ஐயோ அப்பாடா, காப்பாற்றிட்டேன் காப்பாற்றிட்டேன். என்னடா இது? டேய் என்ன நடக்கிறது மாதிரி இருக்கு. ஸ்பிட்டோட அண்ணனா இல்லை அக்காவா? இதான் அண்ணனா இருக்கும். அந்த சூட்டு லாங் ரேஞ்ச் ஷூட் பண்ணுறான் அவன் தானா? எம்ஏ இதில் பீ ஷூட்டர்ஸ், இப்போ பிளான்ஸ் ஜாம்பிஸ் பீ ஷூட்டர்ஸ். அருமை.
ட்ரீயை லெவல் பண்ணாமல் லெவல் ஏற்றாமல் நான் இது பண்ணியிருக்கேன். ஏய் சாச்சி, ஆனால் இத்தினூண்டா இருக்குது லெவலு. போய் போட்டுருப்போம். போட்டு லெவல் 6, அதனால ஒரு டைமண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா மனசுக்காரங்க. குட்டி நல்லா பண்ண முடியாதடா. போட்டு இன்னொரு டைமண்ட் அடிச்சிருச்சு. அருமை. ப்ளீஸ் எனிமி இன்னொன்று போடு. இது ஒரு பாடு அடிச்சிருச்சு. அடுத்து என்ன கொஸ்டின்? அடுத்த கொஸ்டின் இல்லையா? டேய் ஐயோ, அரே பாய், நான் சைடில் சுற்றுது. ஓகே, இது அப்கிரேட் பண்ணுவோமா? என்ன பண்ணலாம்? காயின்ஸ் என்ன நிறையா இருக்குது. அதனால் நான் என்ன அப்கிரேட் பண்ணலான்னா, ரேம்போ பண்ணவா? ரேம்போ பண்ணால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டெக்கோ பண்ணுமா? இப்போ கொஞ்சம் நல்லா அட்டாக் பண்ணுவான். இவன் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கான் எனக்கு. ஓகே, லெவல் போடே. அடுத்து நவுத்துறோம். நிறைய லெவல்ஸ் கஷ்டம், ரொம்ப நேரம் ஆகுது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுதான் கொஞ்சம் ஓகே. வாடா டேய் டப்ரு, கொளுத்துறானா ஏன் பண்ணுறான் உங்களானா? என்னோட இளைய தளபதி கூப்பிட்டானா நீங்களாம் ஒரு செகண்ட்லேயே கழுவிடுவீங்க. பார் பார் பார், அந்த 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 அடி வேணும்னா வாங்கடா. ஐயோ செத்துருவானோ இவனை, எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கொஞ்சம் வீக் பண்ணி வச்சிருக்கேன். அட்ராடே, உன்னை நம்பி தான்டா விற்கிறாரு. வாய் விட்டேன்டா. ஐடே வாய் விட்டேன்னு சொல்கிறேன், அடிச்சிட்டான். ஐயோ இது வேஸ்ட் ஆகிடும். சரி போயிட்டு போகுது போ. அப்கிரேட் பண்ணி ஆகணும்ல ஃப்ரீயா வரேன்டா. ஓகே, இனிமேல் நான் டைனோசோர்ஸை ஸ்பான் பண்ண வச்சுருவேன். ரேங்க் 3 வரையும் போயாச்சுன்னா போயிடும் கைஸ். ரேங்க் 4 போயே ஆகணும் இல்லை, ரேங்க் 3 தான் நமக்கு மெயினாக வேணும். ஐயோ டேய், என் தலைவன் அடிச்சிடுவான். என் தலைவனை நம்பி நான் அந்த உலகத்தையே கொடுத்துருக்கேன். நான் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்ல. இங்கே பாரு, ஆப்பிள் அவனுக்கு அழகாக கொடுக்குறான் உங்களுக்கு. ஏடே செத்துட்டியாடா. இங்கே காம்போ வராங்க, காம்போ மெயினான அந்த டாக்டரு வரேன். சாவே இல்லை, எதுக்குடா வர, போடா. ஒரு பிசாடு 6 பிசாடு வச்சுருக்கோம். ஃப்ரீ பண்ணு, ஃப்ரீஸ் பண்ணு, ஃப்ரீஸ் பண்ணு. கரெக்டாகவே வரும்போது பண்ணேன். இங்கடா காம்போ. டேய் வாடா டேய். ஆமாம் வேகத்தில் வருவான். வாங்கடா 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 டேய், வாங்கடா டேய். ஐயோ ஐயோ, தடிமாடு வந்துட்டான், தடிமாடு வந்துட்டான். தடிமாடு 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 கைஸ், தடிமாடு. லாஸ்ட் வேவா தடிமாடு. ஐயோ சாட்ரா.
இன்னொரு ரேம்போ, இன்னொரு ரேம்போ இழுத்துடு. ஐயோ, ரேம்போ வந்துக்கிட்டே இருக்கணும். ஐயோ, இன்னொரு ட்ரெஸ் ஐட்டம் வேணும், இன்னொரு ட்ரெஸ் ஐட்டம் வேணும். ஒருத்துறா. ஏ பத்தாது போடு, செம ஒர்க் பண்ணுறான்டா. ஐயோ வாடா, ட்ரெஸ் ஐட்டம்ஸே காப்பாத்துடா உன்னோட காம்பு பேல. ஏன் உன்னோட வீக்குடா. டேய் ரேம்போ, நீ ஒரு பக்கம் சீக்கிரமாக இருந்தீங்கன்னா உனக்கு புண்ணியமாகும். போடுறா, இதாண்டா டீமு. முடிச்சாச்சு கைஸ், முடிச்சாச்சு. போடு. மூணு திருப்பி ராக்கி. எத்தனை வாட்டா டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க? ஐயோ, அந்த டைமண்ட்ஸும் இல்லை. ஆ ஓகே. ஆ ட்ரெஸ்ஸே டாப்ஸா? நான் இது என்ன கொடுத்தேன்? இந்த பையா ஸ்டெக்கும் வானே கொடுத்தேன். ரைட்டானா? ஓகே ஓகே கைஸ், கடைசி லெவல். இதில் வச்சு ஒன்று கொடுப்பாங்க, என்னன்னு தெரில, என்னன்னு தெரில. பார்ப்போம், ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று கொடுக்குறேங்கிறாங்க, பார்ப்போம். ஓகே ஓகே, பெரிய லெவலா சின்ன லெவலா? போனாடி கொடுத்த மாதிரி, போனாடி போனாடி. டி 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 டி. ஐயோ, உன்னை அப்படி இது பண்ணுறான். ஆ ஆஹா, சாமி ராஜா, டேய் யாரா நீ? இருடா, மெதுவா போடா. யாரா நீ? ஐயோ சத்தியமா யாரா நீ? ஏய் சத்தம் சத்தம். இங்கே இனிமே நம்ம டைனோ பேஸ் நம்மளால ஜெயிக்க முடியுமா கூட தெரியாது. அங்கே பறந்துக்கிட்டு வரான்டா. ஐயோ யாரா நீ? ஏ போடா, பறந்து பறந்து அடிக்கணும். சாவடா, போடுறா ரேம்போ. நம்ம ரேம்போ இருக்க பயமே. அட்ரா, இந்த வாய் விட்டேன். ம் ஆனால் ஒர்க் பண்ண அதே அதுக்காச்சும் நம்ம கிரேட்ஃபுல்லாக இருக்கணும். வா, ஒரு காம்போ ஸ்பான் பண்ணியிருக்கேன். காம்போ ஒர்க் ஆகுமா? ஒரு நிமிஷம், ஸ்டெக்கும் நல்லா போட முடியும்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த இந்த லாங் ரேஞ்ச் பையன் அவன் வீசும் போது அப்படியே மேலே இருக்கும், நம்ம போய் பட்டு இது என்னடா நான் வருது, மேலே இருக்கும் போய் பட்டுச்சுன்னா ஒரு பண்ணலாமோ? இரு வரேன். இவன் யாரா? ஏ கோமாளி போடா. கோமாளிலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பேர்டை வச்சே பண்ணலாம். இதுதான் இதோட வீக்னஸ் போல். ஸ்டெக்கோ தான் இவனோட வீக்னஸ் போல். இருடா சாவடா. டே அவன் காம்போ வர வர கொஞ்சம் பொறுத்து இருந்தாடா. வர இது மேலே தான் வர போகிறாங்க. வந்துடாடா டே, வெளில வந்துடா, வரான்டா. ஏ ஆமாம், போட்டுடலாம் போட்டுடலாம். இவன் நான் பேர்டை வச்சு இது பண்ணிட்டனால தடுத்து இவன் தாண்டி வரான் அவனை. டேய் டேய் போடுறா, டேய் இவனை போடுறா. என் மாப்பிள்ளை இவனை சித்துருவான்டா, இவன் சித்துருவான்டா ஒரு அடியிலேயே.
ஏ உன்னோட காம்போ போட்டான்டா. ஏ ட்ரெஸ் அடிச்சு. ஐயோ ஏ டே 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 அட்ரா ட்ரெஸ் அடிச்சு போட்டாங்க. வா வா வா, திருப்பி காம்போ ஸ்பான் பண்ணியிருக்கேன். ரேம்போ கொஞ்சம் தேவைப்படும். ஏன்னா ஸ்டெக்கோ தான் ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கான். ரேம்போ வாடா. ஸ்டெக்கோ ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கான். ட்ரெஸ்ஸே டாப்ஸ் தான் முன்னாடி போகணும். கொஞ்சம் லேட்டாக ஸ்பான் பண்ணோம்னா ரைட்டு. ரேம்போ முன்னாடி விட்டானா ரேம்போ கொஞ்சம் இடத்த சுத்தம் பண்ணி வைப்பான். அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸே டாப்ஸ் வந்து கேட்ச் பண்ணிடுவான். ஸோ நம்மளுக்கு ஒன்று இன்னொரு ட்ரெஸ்ஸே டாப்ஸ் போட்டு வைப்போம். ஐயோ லாஸ்ட் ஐயோ குண்டை வருவான். குண்டை தடிமாடு வரான் பாரு. பானை சட்டி. ஐயோ அங்கோ அது ஒன்று வருது பாரு. போ போ முடிச்சு விடு. இன்னொரு ட்ரெஸ்ஸே டாப்ஸ் ஸ்பான் பண்ணியிருந்தேனே, எங்கே வருதா இல்லையா? ஆ வருது வருது. ராம்போ வருது சேர்த்து செம்ம டேமேஜ் கொடுக்குறான்டா ட்ரெஸ்ஸே டாப்ஸுக்கு. ஸோ டைனோசர் எடுத்து ஒரு நல்ல டைனோசர் தேவைப்படும் முடிய செய்கிறோம். ட்ரெஸ்ஸே டாப்ஸ் மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டைனோசர். அதான் அந்த பிரேக், அதான் அந்த புது டைனோசர். இன்னொரு டைனோசர் பார்த்துட்டு இருந்தோம், அதான் தான் இருக்குமோ பார்ப்போம். கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா பண்ணுச்சுன்னா புண்ணியமாக போவோம் அந்த கடவுளுக்கு. அட்ரா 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 அட்ரா. நல்ல டேமேஜ் கொடுத்துருக்கான், நல்ல டேமேஜ் கொடுத்துருக்கான். ஐயோ ராம்போ வாடா. ஐயோ சுட்டான். நீ போட்டாடா அவனே நல்லா வீக் படியா. அட்ரா ராம்போ கொளுத்துறா. பறக்க விட்டான் பாரு அந்த கேபிள். அவன் திருப்பி குள்ளைய போய் மட்டான்னு விழுந்தான். ஓகே, ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இது என்னது? இதான் பார்க்கலான்னு இருந்தேன். ஓ அந்த ஓ அங்கே பார்த்து தெரியுது பாருங்க அந்த ஃபோட்டோவில். பாம் பண்டில். ஓ பண்டில் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறையா பண்டில் கூட்டியிருக்குமா? ஓகே ஓகே சரி கேஸ், நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம டைனோசர் பேஸ் வீடியோலாம் போடுவோம், நிறைய கேம்ஸ் போடுவோம், புது லைவ் ஸ்ட்ரீம்ஸ் கூட பண்ணுவோம். ஸோ அதுக்கெல்லாம் மறக்காம வந்துருங்க. ஸோ நம்ம அடுத்த பார்ட்டு டைனோ பேஸில் நம்ம அதிகபட்சம் இந்த பயல் எடுத்துடலாம். இவன் என்னன்னு தெரில, இவன் என்ன பண்ணுவான்னு தெரில. லாங்குவேஜா இல்லை இவனும் ட்ரெஸ்ஸேட் ஹவுஸ் மாதிரி இருந்தானா எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரெஸ்ஸேட் ஹவுஸ் மாதிரி இவனும் கொஞ்சம் ஒரு நல்ல ஹெல்த்து ஒரு டிஃபெண்டர் மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இனிமேல் என்ன சொல்கிறது, ஸோ நம்ம வீடியோ முடிச்சுக்கிறேன். So bye guys, bye.